ஓம் கணபதி போற்றி. குருவே சரணம். சஷ்டி கவசம். துதிப்போர்க்கு வல்வினைப்பும் துன்பமும் நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பழித்து கதிதோங்கும் நிஷ்டனையும் கைக்கூடும் நிமிணர் கந்தர் சஷ்டி கவசந்தனை அமரர் எடுத்தீர் அமரம் புரிந்த குமர நடி நெஞ்சே குறி. சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டருக்குதும் செங்கதிர் வேலோன் பாதமிரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட மயில் நடனம் செய் மயில்வாகனா கையில் வேளால் என காக்கமென்று உவந்து வரவர வேலா யுதனார் வருக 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 மயிலோன் வருக இந்திரன் முதலா இண்டிசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக வாசவன் வருக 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 நேச குரமகள் நினைவுன் வருக ஆறுமுகம் படைத்த ஐயா வருக நீரிடும் வேலவன் நித்தம் வருக சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக சரவண பவனார் சடுதியில் வருக ரகன பவச ரரரரரர ரிகன பவச ரிரி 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 வினபவ சரவண வீரா நமோ நம நிபவ சரவண நிர நிர நிரண வசரஹனப வருக வருக அசுரர் குடிக்கெடுத்த ஐயா வருக என்னையாலும் இளையோன் கையில் பன்னிரண்டு ஆயுதம் பாசாங்குசமும் பரந்த விழிகள் பன்னிரண்டு இலங்கை விரைந்தனை காக்க வேலோன் வருக ஐயும் கிளியும் அனைவரும் சவும் உய்யொலி சவும் உயிரையும் கிளியும் கிளியும் சவும் கிளரொளியையும் நிலை பெற்றென் முன் நித்தமும் ஒளிரும் சண்முகனையும் தனியொலியவும் குண்டலியாம் சிவகுகன் தினம் வருக ஆறுமுகம் அணிமுடியாரும் நீரிடு நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவளச்செவ்வாயும் நன்னிரு நெற்றியில் நவமணி சுற்றியும் ஈராறு செம்மில் இலகு குண்டலமும் ஆறிரு தென்பே தழகிய மார்பில் பல்பூஷணமும் பதக்கமும் தரித்து நன்மணி பூண்ட நவரத்ன மாலையும் முப்பொறி நூலும் முத்தனி மார்பும் செப்பழகுடைய திருவயிருந்தியும் துவண்ட மர்கள் சுடரொளிப்பட்டும் நவரத்னம் பதித்த நச்சீராவும் இரு தொடை அழங்கும் இணை முழந்தாலும் திருவிடை எதனில் சிலம்பொலி முழங்க செககன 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 செகன முக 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 முகன நக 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 நகன டிகு குண டிகு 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 குண டிகுண ர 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 ரி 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 டு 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 டகு டகு டிகி டிகு டங்கு டிங்குகு விந்து விந்து மயிலோன் விந்து முந்து முந்து முருகவேல் முந்து எந்தனையாலும் ஏரக செல்வ மைந்தன் வேண்டும் வரமகள் துதவும் லாலா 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 வேஷமும் லீலா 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 வினோத் என்று உன் திருவடியை உறுதி என்றெனும் என் தலை வைத்துன் இணையடி காக்க என் உயிர்க்கிரம் இறைவன் காக்க பன்னீர் விழியால் பாலனை காக்க அடியேன் வதனம் அழகுவேல் காக்க பொடிவுனை நெற்றியை புனிதவேல் காக்க கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்க விதிசைவு இரண்டும் வேலவர் காக்க நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க பேசிய வாய்தனை பெருவேல் காக்க முப்பத்திருப்பில் முனைவேல் காக்க செப்பிய நாவை செவ்வேல் காக்க கன்னம் இரண்டும் கதிர்வேல் காக்க எண்ணில கழுத்தை இனியவேல் காக்க மார்பே ரத்ன வடிவேல் காக்க சேரில முளைமால் திருவேல் காக்க வடிவேல் இருத்தோள் வரம் பெற காக்க பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க பழுப்பதினாரும் பருவேல் காக்க வெற்றுவேல் வயிற்றை விலங்குவேல் காக்க சிற்றடை அழகுடன் செவ்வேல் காக்க நானா கயிற்றை நல்வேல் காக்க ஆண் பெண் குறிகளை அயல்வேல் காக்க பிட்டமிரண்டும் பெருவேல் காக்க வட்ட குதத்தை வல்வேல் காக்க பணத்தோட இரண்டும் பருவேல் காக்க கணக்கால் முழந்தால் கதிர்வேல் காக்க ஐவரில் அடியினை அருள்வேல் காக்க கைகள் இரண்டும் கருணைவேல் காக்க முன்கை இரண்டும் முரண்வேல் காக்க பின்கை இரண்டு பின்னவல் இருக்க நாவல் சரஸ்வதி நற்றுணையாக நாபிக்கமலம் நல்வேல் காக்க முப்பால் நாடியை முனைவேல் காக்க எப்பொழுதும் என்னை எதிர்வேல் காக்க அடியேன் வசனம் அசைவுள்ள நேரம் கடுகுவே வந்து கனகவேல் காக்க வரும்பகல் தண்ணில் வற்றவேல் காக்க அரையிருள் தண்ணில் அணையவேல் காக்க ஏமத்தில் சாமத்தில் எதிர்வேல் காக்க தாமதம் நீக்கி சதுர்வேல் காக்க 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 கனகவேல் காக்க நோக்க நோக்க நொடியில் நோக்க தாக்க தாக்க தலையிற தாக்க பார்க்க பார்க்க பாவம் பொடிபட பில்லி சூனியம் பெரும்பகை அகல வல்லபூத மலாஸ்ரீகள் பேய்கள் அல்லல் படுத்தும் அணகா முடியும் பிள்ளைகள் தின்னும் புழக்கடை முடியும் கொலிவாய் பேய்களும் குரலை பேய்களும் பெண்களை தொடரும் பிரம்மராட்சசரும் அடியனை கண்டால் அலறி கலங்கிட இருசை காட்டெறிய துன்பச் செனியும் எல்லிலும் இருட்டிலும் எதிர்ப்படும் மன்னரும் கனபூஷைகளும் காளியோடு அனைவரும் விட்டாங்காரரும் மிகப்பல பேய்களும் தண்டியக்காரரும் சண்டாளர்களும் என் பெயர் சொல்லவும் இடி விழுந்தோடிட ஆணை அடியினில் அரும்பாவைகளும் பூனை மயிரும் பிள்ளைகள் என்பும் நகவும் மயிரும் நீன்மொழி மண்டையும் பாவைகளுடனே பலகலசத்துடன் மனையில் புதைத்த வஞ்சனை தெரியும் ஒட்டிய செருக்கும் ஒட்டிய பாவையும் காசும் பணமும் காவுடன் சோறும் ஓது மஞ்சனமும் ஒரு வழி போக்கும் அடியனை கண்டால் அலைந்து குலைந்திட மாற்றார் வஞ்சகர் வந்து வணங்கிட காலதுதால் என்னை கண்டால் கலங்கிட அஞ்சு நடுங்கிட அரண்டு புரண்டிட வாய்விட்டலறி மதிக்கெட்டோட படியினில் முட்ட பாச கயிற்றால் கட்டுடன் அங்கம் கதறிட கட்டு கட்டி உருட்டு கை கால் முறிய கட்டு கட்டு கதறிட கட்டு முட்டு முட்டு முழுகில் பிதுங்கிட செக்கு செக்கு செதில் செதிலாக சொக்கு சொக்கு சுற்பகை சொக்கு குத்து குத்து கூர்வடி வேலால் பற்று பற்று பகலவன் தனலடி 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 தனலதுவாக விடுவிடு வேலை விரண்டது ஓட புலியும் நரியும் புன்னரி நாயும் எலியும் கரடியும் இனி தொடர்ந்தோட தேளும் பாம்பும் செய்யான் பூரான் கடிவிட விஷங்கள் கடித்து இறங்கும் ஏறிய விஷங்கள் எளிதுடன் இறங்க ஒழிப்பும் சுருக்கும் ஒருதலை நோயும் வாதம் சைத்தியம் வலிப்பு பித்தம் சூளை சன் குடும்பம் சொக்கு சிறங்கு குடைச்சல் சிலந்தி குடல்வி பிரதி பக்கப்பிளவை படத்தொடை வழை கடுவன் படுவன் கைத்தால் சிலந்தி பற்கு தரணை பருவரை அப்பம் எல்லா பிணியும் என்றனை கண்டால் நில்லாதோட நீ எனக்கு அருள்வாய். ஈரேல் உலகும் எனக்குறவாக ஆணும் பெண்ணும் அனைவரும் எனக்கா மன்னால் அரசரும் மகிழ்ந்துறவாகும். உன்னை துதிக்க உன் திருநாமம் சரவண பவனை சையொலி பவனை திரிபுர பவனை திகழொளி பவனை பரிபுர பவனை பவமொழி பவனை அரித்திருமருக அமராபதியை காத்து தேவர்கள் கடுஞ்சிறை விடுத்தாய். கந்தா குகனை கதிர்வேலவனை கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனை இடும்பனை அழித்த இனியவேல் முருகா தணிகாச்சலனை சங்கரன் புதல்வா கதிர்காமத்துறை கதிர்வேல் முருகா பழனி பதிவால் பாலகுமார ஆவினன் குடிவாள் அழகிய வேலா செந்திர்மாமலையரும் செங்கல்வராயா சமராபுரிவாள் சண்முகத்தரசே காரார் குழலால் கலைமகள் நன்றாய் என்னாயிருக்க யானுனை பாட என்னை தொடர்ந்திருக்கும் எந்தை முருகனை பாடினேன் ஆடினேன் பரவசமாக ஆடினேன் ஆடினேன் ஆவினன் புதிய நேசமுடன் யான் நெற்றில் அணிய பாசவினைகள் பற்றது நீங்கி உன் பதம் பெறவே உன்னருளாக அன்புடன் ரட்சி அன்னமும் சொன்னமும் மெத்த மெத்தாக வேலாயுதனா சித்தி பெற்றடியின் சிறப்புடன் வாழ்க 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 மயிலோன் வாழ்க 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 வடிவேல் வாழ்க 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 மலைக்குரு வாழ்க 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 மலைக்குரு மகளுடன் வாழ்க வாழ்க வாரணத்துவசம் வாழ்க வாழ்க என் வறுமையில் நீங்க எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடியேன் எத்தனை செய்யணும் பெற்றவன் நீ குரு பொறுப்பதுன் கடன் பெற்றவள் குருமகள் பெற்றவள் அமைப்பில்லை என்ற அன்பாய் பிரியமளித்து மைந்தரின் மீதுன் மணமகிழ்ந்தருளி தஞ்சமென்றடியார் தலைத்திரு அருள் செய் கந்தர் சஷ்டி கவசம் விரும்பிய பாலன் தேவராயன் பகிர்ந்ததை காலையில் மாலையில் கருத்துடன் நாளும் ஆச்சாரத்துடன் அங்கம் துலக்கி நேசமுடன் ஒரு நினைவதுவாகி கந்தர் சஷ்டி கவசம் இதனை சிந்தை கலங்காது தியானிப்பவர்கள் ஒரு நாள் முப்பத்தாறு கொண்டு ஓதி ஜெபித்து உகந்து நீரணி அஷ்டதிக்குள்ளோர் அடங்கலும் வசமாய் திசைமன்னர் என்பர் சேர்ந்தங்கருளுவர். மற்றவரெல்லாம் வந்து வணங்குவர். நவக்கோள் மகிழ்ந்து நன்மை அளித்திடும் நவமதன் எனவும் நல்லலிற் பெறுவர். எந்த நாளும் ஈரெட்டாய் வாழ்வர். கந்தர்கை வேளாம் கவசதனியை வழியாய் காண மெய்யாய் விளங்கும் விழியாய் காண வென்று பேய்கள் பொல்லாதவரை பொடிப்பொடியாக்கும் நல்லோர் நினைவில் நடனம் புரியும் சர்வ சத்குரு சங்காரத்தடி அறிந்தனதுள்ளம் அஷ்டலட்சுமிகளில் வீரலட்சுமிக்கு விருந்துடமாக சூரபத்மாவை துணிந்து கையதனால் இருபத்தேழ்வர் குவதமுதளித்த குருபரன் பழனி குன்றினில் இருக்கும் சின்ன குழந்தை செய்படி போற்றி என்னை தடுத்தாட்கொள்ள என்றனதுள்ளம் மேவிய வடிவுறும் வேலவா போற்றி தேவர்கள் சேனாபதியை போற்றி குருமகள் மணமகிழ் கோவை போற்றி திருமிகு திவ்ய தேகா போற்றி இடும்பா யுதனை இடும்பா போற்றி கடம்பா போற்றி கந்தா போற்றி வெற்றி புனையும் வேலை போற்றி உயர்கிரி கனக சபைக்கோர் அரசை மயில் நடுமிடுவோய் மலரடி சரணம் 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 சரவண பவும் சரணம் சரணம் சண்முகா சரணம்.